Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு vlog தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு lunch க்கு நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத உங்க கூட ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் புளி குழம்பு தான் பண்ணியிருந்தேன். அதுக்காக ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் சேர்த்து அது பொரிஞ்சு வரும்போது கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயத்தை வந்து 2 வெங்காயத்தை நல்லா மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட 1 இல்லைன்னா 2 தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா புளிக்குழம்பு அப்படிங்கும்போது புளி வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் 2 தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும் அப்படின்னா இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வதங்கிரும். ஸோ அதனால் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லாவே வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் மசால் பொடியெல்லாம் சேர்க்கணும். இப்போ இதுக்கு வந்து ஒரு தேங்காய் வந்து நம்ம அரைப்போம் இல்லையா, அதனால தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அப்படின்ல மாதிரி இல்லாமல் இது வந்து கத்திரிக்காய் புளி குழம்பு தான் பண்ணுறேன். ஆனால் அந்த கத்திரிக்காவை முழுசாக வந்து போட்டு செய்கிறேன், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா இதில் கத்திரிக்காய் சேர்த்துக்கிட்டேன். சும்மா லைட்டாக வந்து கீறி விட்டுருங்க. நல்லா கீறி விட்டுட்டு எப்பயும் போல் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்க. இந்த டைமில் இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மசால் பொடி வந்து சேர்த்துக்கணும். இப்போ குழம்பு மிளகாய் தூள் இருந்துச்சு அப்படின்னா அது மட்டுமே சேர்த்தாலே போதும் உங்களுக்கு. இப்போ என்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் வந்து காலி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக மிளகாத்தூள், தனியாத்தூள், அப்புறம் கொஞ்சம் சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி போடும்போது நல்லா வந்து ஒரு புளிக்குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது எல்லாமே சேர்த்து ஒன்றாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சம் புளி வந்து கரைச்சி வச்சு அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ புளின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு தான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் புளிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்பாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் புளி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஆனால் புளிக்குழம்புக்கு நம்ம வந்து தக்காளி கம்மி பண்ணிட்டு புளியை வந்து அதிகமாக தான் சேர்க்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போ புளி தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் குழம்பு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மசாலாவில் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ தண்ணி தேவைப்படும் இல்லையா, அதனால தண்ணி வந்து பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு மூடி போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக சீக்கிரமாக வெந்து வந்துடும். ஸோ காய் வந்து நல்லா வெந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த புளிப்பு காரம் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா போகும். அப்போ தான் நல்லாவும் இருக்கும், அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் கூட சேர்த்துருங்க இந்த டைம்லேயே.
ஏன்னா இந்த டைமில் சேர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க, உப்பு இதெல்லாம் வந்து காரம் இதெல்லாம் வந்து சரியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொதிச்சிச்சு அப்படின்னா கரெக்டாக இருந்துடும். இப்போ நம்ம தேங்காய், ஜீரகம், அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இப்போ தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இப்போ டைமில் வந்து நீங்கள் ஊற்றிட்டு ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. ஸோ கரெக்டாக உங்களுக்கு வெந்து வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது ஏன் சேர்க்குறேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த புளிக்குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்த மாதிரி இருக்கும். எனக்கு வந்து வெல்லம் சேர்க்கறது பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து புளிக்குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்பு எல்லாத்துக்குமே கொஞ்சம் வெல்லம் வந்து சேர்த்துப்பேன். ஸோ அதனால நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு தாளிப்பு முதல்ல போட்டுட்டோம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வேணும் அப்படின்னா நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து தாளிக்கிறதா இருந்தாலும் தாளிச்சிக்கலாம். இப்போ நான் லாஸ்ட்டாக வந்து தாளிச்சிட்டேன். இன்றைக்கி என்ன breakfast வந்து பண்ணேன் அப்படின்னா தோசையும் தக்காளி chutney யும் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி கத்திரிக்காய் புளிக்குழம்பு, அப்புறம் பீட்ரூட் பொரியல், சாதம் வச்சு நான் lunch வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் மத்தியான வேலைகள்னு பார்த்தீங்கன்னா வீடு பெருக்கி துடைக்கிறது, துணி துவைக்கிறது, மிஷின்லேயே போட்டாலுமே அதை எடுத்து காய போடணும். ஸோ அந்த மாதிரி துணியை எடுத்து மடிக்கிறது. அப்புறம் வீடு வந்து டெய்லியுமே வந்து நான் தொடச்சிருவேன். ஸோ டெய்லி துடைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஹார்டாக இருக்காது. ஸோ இப்படி தான் என்னோடய வேலைகள் வந்து போயிட்டுருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்த ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். aadukalikudumbam YouTube channel இருக்கு இல்லையா, அதில் அவங்க சாந்தா சிஸ்டர் இருக்காங்க. ஸோ அவங்க ரீசண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, ஜிம்மு போன மாதிரி அங்கே எடுத்த வீடியோவை அவங்களோட YouTube சேனலில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஷேர் பண்ண ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருந்துச்சு. ஸோ எதுக்காக இவ்வளோ நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு எனக்குமே புரியலை. அவங்க வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தான் அடுத்த நிலைமைக்கு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தலையில தூக்கி வச்சுட்டு அந்த பொருளை விற்கும் போது எடுத்து போட்ட வீடியோ பார்க்கும்போதும் சரி, இப்போ வந்து அவங்க கொஞ்சம் அவங்களோட நிலைமை கொஞ்சம் மாறி இருக்கு, நல்லாவே அவங்களுக்கு சம்பாத்தியம் வருது அப்படிங்கிறதுனால ஸோ அவங்கள டெவலப் பண்ணிக்கிறாங்க இல்லையா. ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட்ஸில் காசு வந்துருச்சுன்னா இப்படி தான் இது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பேடாகவே அவங்கள வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தங்க கிட்ட காசு இல்லாதப்ப கண்டிப்பாக எந்த விஷயத்தையும் நம்ம வந்து ஆசைப்பட்ட விஷயத்த நிறைவேற்றிக்க முடியாது தான். ஆனால் அந்த காசு வரும்போது அவங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த அவங்க பண்ணும்போது நம்ம வந்து வெளியிலேருந்து பார்க்குறோம் அப்படின்னா நம்மளோட நெகட்டிவ் கமெண்ட்ஸை ஏன் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்? ஸோ அவங்க வந்து கஷ்டப்பட்ட காலத்தில் எப்படி இருந்தாங்களோ அவங்க காசு வந்ததுக்கு அப்புறமா அப்படியே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
ஸோ அவங்க வந்து அப்கிரேட் பண்ணிகிட்டே தானே இருப்பாங்க. இது வந்து நீங்கள் நார்மலாக நீங்கள் யூடியூப்பில் அவங்க வந்து ஷேர் பண்ணுறதுனால நம்மளுக்கு தெரியுது. ஆனால் நிறைய பேர் வந்து ஒரு லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணிட்டு இந்த பிஸ்னஸ் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி இதே சக்ஸஸ் பண்ணி அந்த ஸ்டேஜுக்கு வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள பார்த்து நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறது இல்லை. ஆனால் ஒரு YouTube சேனல் அப்படின்னா ஈஸியாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு வந்து இது தப்பாக தான் தோணுச்சு. ஏன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க அப்கிரேட் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அவங்களோட ட்ரெஸ்ஸிங்காக இருக்கட்டும், அவங்களோட வீடாக இருக்கட்டும், ஒரு காராக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதில் நிறைய பேர் மோட்டிவேட்டும் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு நான் சொல்லலை. ஆனால் இதில் வந்து பேட் கமெண்ட்ஸ் கொடுத்தவங்களுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஸோ இது எதுக்காக அப்படின்னு எனக்கும் புரியல. ஏன்னா சில பேர் வந்து சொல்கிறாங்க பொறாமையில கூட சொல்லலாம் அப்படின்ட்டு. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் YouTube சேனல் அப்படின்னாலே சில பேருக்கு வந்து ஒரு பேடான ஒரு நினப்பு தான் இருக்குது. ஸோ YouTube சேனலில் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை வந்து அவங்க வந்து ஒரு பெருசாகவே நினைக்கிறது கிடையாது. ஏன்னா நீங்கள் யூடியூப்பில் இப்போ வந்து வீடியோ போட்ட உடனே ஏதோ நம்ம வீடியோஸ் எடுத்து போட்ட உடனே அவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து சம்பாதிச்சிடுறோம் அப்படிங்கிற மாதிரியான நினைப்பும் இருக்குது. ஸோ அந்த ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதுக்கு என்ன திங்ஸ் வேணும், அதுக்கப்புறம் அதை எப்படி அப்லோடு பண்ணணும், என்னென்னலாம் அதில் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வெளியில் இருக்கிறவங்க தெரியாது. யூடியூப் வச்சுருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த கஷ்டம் வந்து கண்டிப்பாக தெரியும். ஸோ அதனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக சொல்லாதீங்க. ஸோ பேடாக போடுறாங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிறது ஓகே தான். ஓரளவுக்கு டீசெண்டாக வந்து ஒரு வீடியோ போட்டு அது வழியாக சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த யூடியூப் மூலியமாக அவங்க அவங்கள அப்கிரேட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அதை வச்சு வெளியில் போய் அவங்களுக்கு வேலை கிடைக்குது அப்படின்னா இந்த யூடியூப் எவ்வளவோ பெஸ்ட்டாக தான் வந்து எனக்கு பார்த்த அளவுக்கு தெரியுது. ஏன்னா யூடியூப் அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து இதில் நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. எல்லாருமே ஒன் சைடாக வந்து யோசிக்க மாட்டாங்க. பேடாக நிறைய விஷயம் இருந்தாலும் இதில் வந்து அதிகமாக நல்ல விஷயங்கள் வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து ஃப்ரீயாகவே கிளாஸஸ் வந்து சொல்லி கொடுக்கறதுலேருந்து லேடிஸ்க்காக இருக்கட்டும், ஒரு தையலிங் ஒரு டெய்லரிங்காக இருக்கட்டும், குக்கிங் தெரியாத பசங்க இருக்காங்க அப்படின்னா குக்கிங் வந்து இதில் நம்ம போடுறதுனால ஈஸியாக அவங்க குக் பண்ண முடியுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து கண்டிப்பாக தெரியுது. நான்லாம் ஃபஸ்ட்டு வந்து சாமி கும்பிட்றதுக்கு இந்தந்த விஷயம்லாம் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இதுக்கு யூடியூப் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது, இதை மாதிரி நம்ம நிறைய கற்றுக்க முடியுது இல்லையா? வீட்டில் இருந்தபடியும் உங்களுக்கு எல்லா விஷயமும் நம்ம இன்னைக்கு அந்த ஃபோன் மூலியமாக எல்லாமே கற்றுக்கிறோம். ஸோ அதனால எனக்கு இப்போ பொறுத்த அளவுக்கு யூடியூப் வந்து எனக்கு பேடான ஃபீல் இல்லவே இல்லை. ஸோ நீங்கள் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கூட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நானுமே பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது எனக்கு எந்த விதமான விஷயமும் தெரியாது.
ஆனால் யூடியூப்லேருந்து தான் நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டு இந்த சேனலையும் நான் ஆரம்பிச்சிருக்கேன். சேனல் ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல் இது வந்து குக்கிங் சேனல். ஸோ நான் இன்னொரு சேனலும் ஆரம்பித்து அதில் வந்து ஹேர் கேர் ருட்டீன்ஸ் இதெல்லாம் வந்து நான் ஷேர் பண்ணி இப்போ அதில் நான் ஆயில் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து YouTube தான் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சொல்லிக் கொடுத்தது எனக்கு வந்து YouTube தான். ஸோ அதனால் என்னை பொறுத்தளவுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க, கெட்ட விஷயங்களை வந்து விட்டுருங்க. உங்கள் பசங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அதை வந்து சொல்லிக் கொடுங்க. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும்போது அதை நம்ம வந்து குறை சொல்கிறது தப்புன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் சொன்ன மாதிரி டெய்லியுமே நான் வந்து வீடை வந்து தொடச்சிடுவேன். வீடை பெருக்கிட்டு ஒரு வாட்டி தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ரெகுலராக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு ஒரு நாள் துடைக்கலைன்னா கூட நம்மளுக்கு வந்து துடைக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் வந்து கண்டிப்பாக இருக்கும். காலையில் துடைக்கல அப்படின்னா கூட சாயந்தரம் நைட்டுக்குள்ளே ஒரு வாட்டி தொடச்சி விட்டுருவேன். ஏன்னா எனக்கு அதை பழகி போயிருச்சு இப்போ கொஞ்சம். ஸோ அதனால் வந்து தினமும் நம்ம துடைக்கிறதுனால என்னென்னா ரொம்ப அழுக்கும் வந்து உங்களுக்கு இருக்காது. ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த வெள்ளைக்கல்லுலலாம் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து தொடச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப வந்து அழுக்கான மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம டெய்லியுமே தொடச்சிடுறது ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி நிறைய லிக்விட் அது இதுவும் வேணும்னு அவசியமும் கிடையாது. சும்மா கொஞ்சமாக ஊற்றிட்டு தொடச்சாலும் சரி, இல்லை வெறும் தண்ணி வச்சு நம்ம பாதி நாள் பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணி வச்சே தொடச்சி எடுத்துருவேன். அப்புறமேட்டு இன்றைக்கி வந்து நான் என்ன க்ராசரிஸ் வாங்கினேன் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட ஒரு சின்ன ஐடியாக்காக ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வாங்கியிருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு டப்பாவாக வாங்கிட்டேன். ஸோ ஒரு டப்பா பார்த்திங்க அப்படின்னா 12 பீசஸ் வந்து இருக்குது. இது வந்து ஒரு பேக்கெட்டாக வாங்கும்போது 110 ரூபா வந்து வாங்குறாங்க. ஸோ வந்து டப்பாவாக வாங்கும்போது 100 ருபீஸ்க்கு ஒரு பேக்கெட் வருது. ஸோ ஒரு டப்பா அப்படிங்கும்போது 12 வருது இல்லையா, அப்போ நம்மளுக்கு 120 ரூபா வந்து கம்மியாகுது. ஸோ இது வந்து 2-3 மாதம் வரைக்கும் எனக்கு இது ஓடும். ஸோ இது கூட நம்ம நல்லெண்ணெய் வாங்குவோம் அப்படிங்கிறதுனால ஒரு 3 மாதம் வரைக்கும் எனக்கு ஓடிடும். எனக்கு 4லேருந்து 5 பாக்கெட் வந்து கண்டிப்பாக மாதத்துக்கு ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ தூள் நான் வந்து ரெட் லேபிள் தான் வாங்குவேன். ரெட் லேபிள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மூலிகை வந்து கலந்தது வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் நம்மளே வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஏலக்காய் இதெல்லாம் வந்து நம்மளே ரெடி பண்ணி போட்டோம் அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் தனியாத்தூள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு 100 100 கிராம் பேக்கெட் தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் முந்திரி பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா உடச்சத மாதிரி வாங்கினோம் அப்படின்னா விலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம முழுசாக இருந்தாலும் நம்ம உடச்சி தான் போடுறோம். ஸோ அதனால் இது வாங்கும்போது நமக்கு விலையும் கம்மியாக கிடைக்கும். அப்புறம் மறுபடி பாதாம், பிஸ்தா இது வந்து நார்மலாக வாங்கியிருக்கேன். இது வந்து கல்லுப்பு. இந்த கல்லுப்பு பார்த்திங்க அப்படின்னா எப்பயாவது சமையலுக்கு நம்ம ஊறுகாய் இதெல்லாம் பண்ணும்போது நான் ரெகுலராக கல்லுப்பு சேர்க்கறதில்ல. இல்லை அப்படின்னா இந்த சாமி ரூம்லலாம் இப்போ கல்லுப்புலாம் வைக்கிறோம் இல்லையா, அதுக்காக வாங்கியிருக்கேன். இது வந்து இந்து உப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, ராக் சால்ட்டு. ஸோ இதுவுமே இப்போ தான் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ இதுவுமே ட்ரை பண்ணுவோம், ஏன்னா இது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறதுனால அந்த உப்பை விட்டுட்டு இந்த உப்பு கொஞ்சம் யூஸ் பண்ணலான்னு பார்த்துருக்கேன். அப்புறம் இது வந்து நமக்கு மசாலா.
ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 10 10 ரூபான்னு சொல்லி 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஸோ ரொம்ப வந்து கம்மியான குவான்டிட்டி தான் இந்த தடவை நான் வாங்குறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா நிறைய பொருள் வாங்கி வந்து சேர்த்து வைக்கிறதில்ல. ஏன்னா கடை பக்கத்தில் தான் இருக்குது, நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் பாசிப்பருப்பு 1 கிலோ வாங்கியிருக்கேன். கடலப்பருப்பு 1 கிலோ வாங்கியிருக்கேன். ஸோ கடலப்பருப்பு நம்மளுக்கு எப்படியும் தேவைப்படும். இந்த அடை தோசை இதெல்லாம் பண்ணுறதுக்கு இது கண்டிப்பாக வேணும் இல்லையா, அதனால் அது 1 கிலோ வாங்கியிருக்கேன். அப்புறம் துவரம் பருப்பு இதெல்லாம் வந்து ஆல்ரெடி வீட்டில் இருக்குது. ஸோ எந்த பொருள் வீட்டில் இருக்கோ அதை மட்டும் கண்டிப்பாக வாங்காதீங்க. அப்புறம் இது வந்து பெருங்காயப்பொடி. பெருங்காயப்பொடி வந்து ஓரளவுக்கு பெரிய டப்பாவே வாங்குறது நல்லது. அப்புறம் கடுகு, எப்பயும் போல் நம்ம வந்து கடுகு இதெல்லாம் வந்து நமக்கு தேவை தானே, அதனால் அது கடுகு வந்து 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். ரெண்டே ரெண்டு ரின் சோப்பு வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து மிஷினில் தான் துவைக்கிறோம், அதனால் கையில் துவைக்கிற துணிக்கு தானே, அதனால் 2 போதும். இது வந்து பார்த்திங்கன்னா கேசர், குங்குமப்பூ. இது வந்து ஒரு பெரிய பேக்கெட்டாக வாங்குறதா இருந்தால் 200 ருபீஸ் வரைக்கும் வருது. ஆனால் நம்மளுக்கு எப்பயாச்சும் வந்து நம்ம இந்த வீடியோ எடுக்கிறேன் இல்லையா, நான் எனக்கு வந்து மாஸ்டர் பல் கேர்னு ஒரு சேனல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி க்ரீம் அந்த மாதிரி எதாவது பண்ணணும் அப்படின்னா அது தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு 20 20 ரூபான்னு சொல்லி ரெண்டே ரெண்டு பேக்கெட் வாங்கியிருக்கேன். அப்புறம் விம் ஜெல்லு வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து 15 ரூபாய்க்கு 15 ரூபா பேக்கெட்டில் 2 வாங்கியிருக்கேன். ஏன்னா விம் சோப்பும் வந்து வாங்குறேன். அப்புறம் எப்பயும் போல் மிளகு. அப்புறம் இது வந்து பாஸ்மதி ரைஸு. பாஸ்மதி ரைஸும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடிக்கடி பிரியாணியெல்லாம் பண்ணுறதில்ல, ஒரு மாதத்தில் ஒரு 2 வாட்டி ஏதோ பண்ணுவோம். ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா 2 விதமான ரைஸ் வந்து வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து இது வந்து தாவத் வாங்கியிருக்கேன். இது வந்து 140 ருபீஸ். ஸோ இது வந்து நம்ம பிரியாணி பண்ணணும், மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி பண்ணுறோம் அப்படின்னா இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால இது வாங்கியிருக்கேன். அந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா சில நேரம் எனக்கு வந்து தக்காளி சாதம் இல்லைன்னா நம்ம வந்து வெஜ் புலாவ்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கம்மியான அரிசி அது வந்து 100 ருபீஸ். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல பார்த்து வாங்கியிருக்கேன். அப்புறம் இது வந்து ஜீரகம், அப்புறம் பாசி பயிர் வாங்கியிருக்கேன். அப்புறம் கோதுமை. கோதுமை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லதாக தான் வாங்குவேன். ஏன்னா நம்ம வந்து lunch க்கு கொடுக்குறோம் இல்லையா, அதனால் 45 ருபீஸ் 1 kg வந்து. ஸோ அதனால் ஒரு 5 கிலோ வாங்கியிருக்கேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே வந்து ரெகுலராக வாங்க மாட்டேன், வீட்லேயே நான் அரைச்சி வச்சுப்பேன். ஆனால் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு விலை வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. 1/4 கிலோ வந்து 90 ருபீஸ் மாதிரி விற்கிறாங்க இப்போ. ஸோ 90 ருபீஸ் வாங்கி அதுக்கப்புறம் அதுக்கு இஞ்சி எல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா அதோட காஸ்ட் வந்து நிறைய வர்றதுனால இது 200 கிராமே வந்து நம்மளுக்கு 50 ரூபாய்க்கு தான் தராங்க. ஸோ அதனால நான் 2 பேக்கெட் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ விலை ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுனால இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக கம்மியாகும் போது நம்ம வீட்டில் அரைச்சி செஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு சின்ன ஐடியா தான். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் நம்ம வீட்டில் அரைச்சது தான் நான் சாப்பிடுவேன், இப்படி கடையில் உள்ளதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னா நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா விலை ஜாஸ்தியாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ உங்களுக்கு அந்த பைசா வந்து வேஸ்ட் ஆகாமல் உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் எந்த பொருள்லாம் இருக்கோ அந்த பொருளெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறமா மிச்ச பொருள் மட்டும் வாங்கிக்கோங்க. ஸோ நம்ம வந்து கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து போட வேணாம். அது வந்து காலி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பொருள் நம்ம அப்புறமா கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எல்லா பொருளையும் நிறைய வாங்கி சேர்க்காம இந்த மாதிரி லிமிட்டடாக வாங்கிக்கோங்க. எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வாங்கிக்கோங்க. அப்போ அந்த க்ராசரியில் உங்களுக்கு நிறைய பைசா போகிறது உங்களுக்கு மிச்சமாகும். இதெல்லாம் முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டு எப்பயும் போல் சாமி கும்பிட்டுட்டேன். எனக்கு எப்பயும் சாயந்தரமான அந்த விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து கொஞ்சம் புக்ஸ் ஏதாவது படித்தோம் அப்படின்னா கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ அதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் இப்போ. அப்புறம் எல்லா வேலை முடிஞ்சிட்டு காஃபியெல்லாம் குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆயில் பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, அதில் வந்து அப்புறம் முருங்கைக்கீரை பொடி, அப்புறம் முருங்கைக்கீரை பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை பருப்பு பொடி, இந்த மாதிரி வந்து நான் ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி போட்டு நான் காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் நமக்கு யாருக்கு எப்போ வேணுமோ டக்குன்னு உடனே வந்து நான் ரெடி பண்ணி அனுப்பிடுவேன். ஸோ எனக்கு வந்து கிடைக்கிற டைமில் வாங்கி இந்த மாதிரி சேவ் பண்ணிக்குவேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட்ஸில் சொல்ல வேண்டிய விஷயத்தை வந்து என் கூட ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.